ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு வந்து மறுபடியும் அமைச்சர் பதவி கொடுக்கணும், பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும்னு சொல்லிட்டு கவர்னருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அந்த கோரிக்கையை பார்த்த கவர்னர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்றும் தீர்ப்பு வரல. உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் தண்டனையை தான் நிறுத்தி வச்சிருக்காங்க. மூணாவதாக வந்து திருக்கோவிலூர் தொகுதிக்கு வந்து எம்எல்ஏ இல்லாமல் போயிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரே சொந்தமாக ஒரு கற்பனை பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. இது நீதிபதி சொல்லியாச்சு, நீதிமன்றம் சொல்லியாச்சுன்னா அதுக்கப்புறம் சொல்லியிருக்கலாம், வச்சிருக்கலாம், இந்த லாம் போடுற வேலையெல்லாம் வந்து ஆகாது. இதுவே நீதிமன்ற அவமதிப்பு தான் முதல்ல. இதுக்கே அவர் மேலே தனியாக ஒரு வழக்கு போடணும். ரெண்டாவது வந்து திருக்கோவிலூர் தொகுதிக்கு எம்எல்ஏ இல்லாமல் போனால் என்ன ஆகுறதுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவங்களுக்கு இப்படி அவருக்கு இப்படி ஒரு தீர்ப்பை பொன்முடிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு இவர் சொன்னாருன்னா, அப்போ இப்போ வரையும் எம்எல்ஏவாக இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் அர்த்தம். உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கப்புறம் இவர் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க எங்கே வலிக்குதுன்னு தெரியல அவருக்கு.